ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kaadhal அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ரொமோ வரும்னு நான் ரொம்பவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அபியோட இந்த ஸ்டோரியை ரொம்ப நாளைக்கு கொண்டு போக மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்ச மாதிரியே இந்த வாரத்துக்குள்ளாரையே சூப்பராக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாங்க. இப்போ ராகவும் ஆகாஷும் போய் அந்த ரவுடியை பிடிச்சி கூட்டிகிட்டு வரும்போது அந்த பணப்பை பையில் வந்து ஜிபிஎஸ் வச்சுருப்பாங்க நேற்று நம்ம யோசிச்சிருந்தோம். அதே மாதிரி தான் வச்சு எல்லாம் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வச்சதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த கெட்ட போலீஸ் ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அடித்து மிரட்டி கூட்டு வந்திருக்காங்கும் போது தான் அதுக்குண்டான ஆதாரம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அடுத்து ஒரு ஆதாரத்தையும் கொடுத்துட்டாரு. அதனால் எதுவுமே பேச முடியாது. அதனால் பார்த்தா அப்படின்னா எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. அபியும் வெளியில் வந்துட்டாங்க. ஏன்னா ஜெயிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் அந்த ப்ரொமோவில் பார்த்தா அந்த ரவுடியை பிடிச்சி நீ வந்து காசு பணம் எதுவும் கேட்கல, ஆனால் நான் ராகவ் கூட ஒன்றா வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொன்னேன், அப்போ இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது சொல்லுன்னு சொல்லி படார் படார்னு போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் ராகவுக்கே புரியுது அவன் என்ன டிமாண்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு. இதுக்கப்புறம் ராகவ் ஆகாஷ் விடுவாங்களா, அப்போ இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ விஷயம் இருக்குன்னு சொல்லி நல்லா அடித்து உதச்சி கேட்க போகிறாங்க. ஆனால் இவன் சொல்கிற உண்மையை வச்சு கண்டிப்பாக முரளியை பிடிக்க முடியாது. ஏன்னா முரளி தான் ஏற்கனவே பெரிய தில்லாலங்கடி இல்லையா, குரலை மாற்றி ஆளை மாற்றி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ண தப்பெல்லாம் சேர்த்து வச்சு இந்த தப்பெல்லாம் நான் கொண்டு போய் போலீஸில் சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டி தானே இவங்கள்ட்ட வேலை வாங்கியிருக்காங்க. ஏன்னா இவங்க ஒரு பெரிய ஃப்ராடு, முரளி அதை விட பெரிய ஒரு ஃப்ராடுங்கும் போது இப்போ அதுலேருந்து தப்பிச்சுக்குவாங்க. ஆனால் எங்களெல்லாம் இப்படி ஒரு ஆள் சொல்லி மிரட்டினாரு, இதை தான் சொன்னார், அதாவது அபி உங்க கூட சேர்ந்துருக்க கூடாதுன்னு சொல்லும் போதே அபிக்கு கரெக்டாக வந்து புரிஞ்சு போயிடும், நம்ம ராகவ் கூட சேர்ந்துருக்க கூடாதுன்னு நினைக்கிற ஆள் யாருன்னு பார்த்தா முரளி தான், அவனை விட இப்போ வேறு ஆள் வேறு பெரிய கில்லாடி யார் இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால அபிக்கு இந்த விஷயம் புரிஞ்சு போயிடும். ஆனால் இதை வேற மாதிரி நேக்கா காய் நவுத்தி தான் வந்து ராகவ், அதாவது ராகவ் ஆகாஷ் இவங்க எல்லாருமே முரளியை வந்து அடுத்தடுத்து கண்டுபிடிப்பாங்க. ஸ்டோரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாலும் இந்த விஷயத்தை நம்ம நினைக்கிற மாதிரி முரளி மாட்டணும்ப்பா, முரளிக்கு நல்லா உழுவணும் பாட்டி அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி அப்படிப்பட்ட மூமெண்ட்லாம் இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அப்படி வந்துச்சுன்னா ஸ்டோரியே மாறி போயிடும். ஆனால் எனக்கு என்ன பயம் அப்படின்னா தெலுங்கு வெர்ஷனில் இருக்கிற மாதிரி ராகவுக்கு வந்து கை கால் வராத அந்த மாதிரி மாத்திரையை மாற்றி வச்சு அந்த மாதிரி எதுவும் நடந்துருமோ, அந்த மாதிரி இல்லாட்டி ஆகாஷ் வந்து அந்த பைக் ரேஸில் கலந்துக்கும் போது அந்த அதில் ஏதாவது பெரிய ஆபத்து வந்துருமோ, ஏன்னா அந்த மாதிரி ஸ்டோரியெல்லாம் கொண்டு வந்துருவாங்களோன்னு சொல்லி தான் நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். பார்க்கலாம் இன்றைக்கி ஏதாவது ஒரு ப்ரொமோ வருதா, இல்லை அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி எப்படி போகுது. ஆக மொத்தத்தில் எது எப்படியோ ராகவ் ஆகாசன் அபியை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க, ராகவும் அபியை நல்லா ராகவ் அபியும் ராகவ் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியே நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.